ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசி என்பது செவ்வாய் பெயர்ச்சி வந்து உச்சமான பலனை தரப்போகுது. ஏன்னா பொதுவாகவே எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நல்லா தான் செஞ்சாகணும், அது விதி. அப்போ பண்ணி சாமி இப்போ கும்பராசி ஜென்ம சனி நடக்குது, நல்லா இருக்குமா? அருமையாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செம்ம சனினா ஒன்றும் இல்லைங்க, மனதளவில் கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும், அவ்வளோதான். மற்ற எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும். அதுவும் ஆட்சி பெற்ற சனி உங்களுக்கு நல்ல பலனை தான் செய்யும். ஏன்னா நம்ம ஏன் செவ்வாய் பயிற்சியை பார்க்கணும்னா செவ்வாய் உச்சமாகிறார். காலபுருஷனுக்கு 10ல் மகர ராசியில் வந்து உச்சமாகிறார். பார்த்தீங்கன்னா வருகிற 5/2/2024லேருந்து 15/3/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சமாகிறார். பொதுவாக அந்த கும்பராசி என்பது பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு தனி சிறப்பு கொண்டவங்க, தனி பாதை கொண்டவங்க. எல்லாரும் ஒரு பாதையில் போனால் அவங்க ஒரு பாதையில் போவாங்க, சரிங்களா? எப்பவுமே ஊராக இருந்தாலும் சரி, அவங்க இருக்கிறது வந்து மரியாதை கிடைக்கும், அவங்க மரியாதை எதிர்பார்ப்பாங்க, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும், குடும்பத்துக்காக ஒரு சுயநலமாக இருப்பாங்க. ஆனால் கும்ப மரியாதை எங்கே போனால் அவங்களுக்கு கிடைக்கும். கோயில் சார்ந்த திருப்பணிகள் செய்யறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் கலசம். அப்போ கலசத்துக்கு எங்கே போனாலும் மதிப்பு உண்டு. அத்தகைய கும்பராசி நண்பர்களுக்கு இப்போ வருகிற அந்த செவ்வாய் பெயர்ச்சியானது 45 நாள் வந்து உச்சமான பலன் தரப்போகுது. ஏன் சாமி செவ்வாய் பெயர்ச்சி போடுறோம் அப்படின்னா, செவ்வாய் தான் வெற்றி அப்படிங்கிற சொல்லுக்கு கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் எல்லாம் செவ்வாய். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அப்போ தம்பி உடையாங்கிறது யார்? தம்பிங்கிறது செவ்வாய். அப்போ செவ்வாய் உச்சமாகும் போது உங்களுக்கு தம்பி உடையான் படைக்கு அஞ்சாகும் போது செவ்வாய் உச்சம் உங்கள் உடல்நலம் அதிக ஆரோக்கியம் மேம்படும். அப்போ கும்பராசி என்பது யாராக இருந்தாலும் சரி, உடலை பார்த்துருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆரோக்கியம் முதல்ல மேம்படுங்க. ஏன்னா ரத்தத்துக்கு சொந்தக்காரன், சிவப்பு நிறத்துக்கு சொந்தக்காரன், நான் போடுற உடைக்கு சொந்தக்காரனே வந்து சிகப்பு தான். இப்போ அதனால தான் எல்லாரும் சிகப்பு அணிஞ்சு அம்மன், ஒருத்தருக்கு அம்மன் அருள் வேணும்னா சிகப்போட அணிஞ்சு தான் அம்மனை வழிபடுவாங்க. ஏன்னா சக்தி ரூபம் அம்மன். அப்போ அந்த அம்மனுக்கு உரிய நிறம் இது செவ்வாய். அப்போ அந்த அதுக்குள்ள கிரகம் செவ்வாய். அம்மனுக்கு தனி கிரகம் அது வேற இருந்தாலும் நிறத்தில் செவ்வாய் தான். அப்போ சக்தியின் சொரூபம் தான் செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு தான் என்னது? செவ்வாய் தான் சிகப்பு நிறம், சரிங்களா? அப்போ அந்த அத்தைய செவ்வாய்க்காரன் தான் உடலில் வந்து ரத்தத்துக்கு சொந்தக்காரன். அப்போ ஒருத்தருக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னா செவ்வாய் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு அதிகமாக பிளட் டொனேட் பண்ணுறாருன்னா செவ்வாய் உச்சமாக இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தர் போலீஸ் வேலை பார்க்குறாரா செவ்வாய் உச்சம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மிலிட்ரி வேலை பார்க்குறாரா உச்சமாக இருக்குன்னு அர்த்தம். சில பேர் பார்த்தீங்கன்னா கலெக்டரு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் உயர் பதவியில் இருப்பாங்க. அப்போ சூரியன் கூட சேர்க்கை இருக்கும். செவ்வாய் பலமாக இருந்து சூரியன் சேர்க்கை. இது மாதிரி கிரக சேர்க்கை பொறுத்து அவங்களுடைய தொழில் மாறுபடும், உத்தியோகம் மாறுபடும். ஆனால் ஒருத்தர் காக்கி ட்ரெஸ் போட்டு ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும்.
அதேபோல் மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மருத்துவராக இருப்பாங்க, சிறந்த நிபுணராக இருப்பாங்க. அறுவை சிகிச்சையில் பல் டாக்டராக இருப்பாங்க. சில பேர் கனக இயந்திரங்கள் இயக்குவாங்க, ஜேசிபி, லாரி, டிராக்டரு, இந்த மாதிரி விஷயமெல்லாம் செவ்வாய் பகவான் தான். ஒரு விவசாய பூமியினாலும் செவ்வாய் பகவான் தான். சனி ப்ளஸ் செவ்வாய் அது வேறு, சரிங்களா? ஆனால் செவ்வாயுடைய காரத்தத்துவம் தான் இங்கே செயல்படும். அதனால தான் வெற்றிங்கிற குறிக்கூடிய கிரகத்தினால தான் நம்ம செவ்வாயை வந்து நம்ம பயிற்சி முக்கியமாக எடுத்துக்கிறோம், சரிங்களா? அத்தை இந்த கும்பராசி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செம்மச்சனியாக போயிட்டுருக்கு. செம்மச்சனியாக பயப்பட வேண்டாம். ஆட்சி போட்டு சனி நல்லா செய்யும். மனதை மட்டும் என்ன பண்ணணும், பக்குவப்படுத்திக்கணும். எந்த விஷயம் நடந்தாலும் நல்லது தான் நடக்குது அப்படிங்கிற சிந்தனை கொண்டு வந்தீங்கன்னா செம்ம சனி உங்களை பாதிக்காது, மற்ற எந்த விஷயத்தையும் பாதிக்காதுங்க, சரிங்களா? அதுவும் உங்களுடைய ஜாதகத்தில் சனி நல்லா இல்லாமல் வந்தால் மட்டும் தான் அதையும் செய்யும். நல்லா 3, 6 போனதுனா உங்களுக்கு எதுவும் பாதிக்காது, பயப்பட வேண்டாம். அதே போல் உங்களுடைய மூன்றாம் பாவத்துக்கும் என்ன பண்ணுறார், 10ஆம் பாவத்துக்கு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல் உச்சமாகிறார். கூட யார் இருக்கா, உங்களுடைய 7ஆம் அதிபதி இருக்கார். அதுபோல் உங்களுடைய 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கையோட சேர்ந்து என்ன உங்களுடைய 12ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போ இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். இல்லத்தில் என்ன பண்ணுவீங்க, திருமணம் சார்ந்த விஷயங்கள் யாரெல்லாம் தடை தாமதமாக இருக்கோ அவங்கள திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதுபோல் லவ் மேரேஜ் அதிகமாக நடக்கும், சரிங்களா? யாரெல்லாம் லவ் மேரேஜ் பண்ண ஆசை இருக்கோ அவங்களாம் லவ் மேரேஜ் நடக்கும். லவ் எதாவது பண்ணுறீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதே போல் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும் மனைவி மூலமாக. அதே போல் ஒரு இடம் போக்குவரத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் காசு என்ன பண்ணுவீங்க, ஒரு இடத்துலையோ இல்லை வீட்லேயோ ஒரு முதலீடாக போடுவீங்க. ஒரு இடத்த வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். இல்லை வீட்டோட வாங்குவீங்க, இல்லை இடத்த மட்டும் வாங்குவீங்க, இல்லைனா இடத்துல ஒரு ஃப்ளாட்டை போட்டு விற்பீங்க. இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களில் மண்மனை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், சரியா? அதே போல் உடல்நிலை ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் மேம்படும். யாரெல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது சாமி, ரொம்ப காலமாக வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாமி, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அவங்களாம் வந்து எப்போ வீட்டுக்கு வருவாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க சாமினா அவங்களும் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஏன்னா செவ்வாய் தான் உடல்காரன், கண்டிப்பாக உச்சமாகும் உடல்நிலை வந்து தேகத்தில் பலமாகும், கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும். அதேபோல் 11 சுக்கிரன் இருக்கார். பண விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும், பணம் சேமிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் உத்தியோகம் சாமி, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்த தடை தாமதத்தை நீக்கி கொடுப்பாரு. அதே போல் யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ண சாமி, ஒரு போட்டி எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதலாம், அதில் சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா யூனிஃபார்ம் போட்ட வேலை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக செவ்வாயோட அனுக்கிரகம் வேணும். உச்சமற்றங்களை கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க. யாரெல்லாம் செவ்வாய் பலமாக இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க. அதே போல் 2ல் ராகு இருக்கிறனால ஆசைகள் பிரம்மாண்டமாக இருக்கும். வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி வந்து 45 நாள் அருமையான வருமானத்தை கொடுக்கும். இடம் விட்டு இடம் போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக உத்தியோகத்துக்காகவோ தொழிலுக்காகவோ இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும், அது மாதிரி போகக்கூடிய வேலை தன்மையை உங்களுக்கு கொடுத்துறோம், சரிங்களா? அதுபோல் 3ல் குரு இருக்கிறார். கண்டிப்பாக முயற்சி அனைத்தும் ஏற்படும். உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நிவர்த்தியாக திருமணம் நடக்கும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க செவ்வாய் தோஷம் இருக்குது, அதனால் வந்து திருமணம் தலையிலே சாமி சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவ ரீதியாக சொல்கிறேன், செவ்வாய் தோஷம் ஒன்றும் இல்லவே இல்லை. செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தாம்பத்தியத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிலையை அடைய முடியும். அதனால் செவ்வாய் கேந்திரத்துலையோ திரிகோணத்துலையோ அவசியம் இருக்கணும். சரிங்களா? நம்ம ஜாதகத்தில் ரூல்ஸில் இருக்கிற மாதிரி 2ல் இருந்தால் தோஷம், 4ல் இருந்தால் தோஷம், 7ல் இருந்தால் தோஷம், 12 தோஷம், அதெல்லாம் தோஷமே கிடையாது. எந்த கிரகத்துக்குமே வலுவிழுந்திருந்தாலும் சரி, நீசமாக இருந்தாலும் சரி, வக்கரமாக இருந்தாலும் சரி, அது தோஷம் தான். அது செவ்வாய்க்கு மட்டும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. பரிகாரம் தனியாக கிடையவே கிடையாது. எல்லா கிரகங்களையும் போலவே தான் செவ்வாயும். அதனால் செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக இல்லை. சரிங்களா? உண்மை நீசமானால் தான் உண்மையான தோஷம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த கிரகத்துக்கும் பொருந்தும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, எத்தகைய தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் செவ்வாய் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் சார்ந்த விஷயம் நடக்குங்க. குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லாதவங்களுக்கு. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக அதிகமாக நடக்கும். அதே போல் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கோம் சாமி, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை சண்டை இருக்கும், பிரிஞ்சிருக்கோம் சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் பிரிவினை எல்லாம் ஒன்று சேர்ந்துருவீங்க. அதே போல் காலபுருஷன் 10ல் வந்து உச்சமாகிறார். கண்டிப்பாக தொழில் ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை அது இதுவும் தீர்ந்துருங்க. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அருமையான காலகட்டம், அதிகமான கன்சியூமர், அதிகமான இடம் விற்கும். ஒரு விற்க முடியாத இடம் கூட இந்த காலத்தை விற்றுருங்க, அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மகராசியில் தான் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இப்போ உத்திராடத்தில் போகும்போது அரசு சார்ந்த அனுகூலம் கிடைக்கும், தந்தை வழி சார்ந்து அனுகூலம் கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். அதுபோல் திருவோணம் கோயிலில் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரும், தாயோட கருத்துக்கள் வழங்கும், உறவுகள் சேர்க்கை ஏற்படும். அதே போல் அவிட்டத்தில் போகும்போது மண்மனை சார்ந்த யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அதை பயன்படுத்திங்க. அதே போல் நிறைய பேர் குடும்ப ஜாதகம் அனுப்புறீங்க மகராசி என்பர்களே, ரொம்ப தொடர்ந்து ஆதரவு வச்சு உங்களுக்கு மகராசி அனைவருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. அதே போல் எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுதும் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி எடுங்க. ஏன்னா சில நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறீங்க, இந்த மாதிரி சொல்லிதான் சாமி நான் சரியானது அப்படின்னு நிறைய சொல்கிறீங்க. அதுக்காக சொல்கிறேன், எந்த முடிவுமே ஒரு வழிகாட்டியோட ஆலோசனை செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது பின்னாடி யோசிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த எடுக்கக்கூடிய முடிவு எதாவது புதிதாக தொடங்கும் போதும் சரி, எதுவும் புதிதாக செய்யும் போதும் சரி, ஆலோசனை பெற்று செய்யுங்க. உங்கள் வழியை தேர்ந்தெடுத்துங்க, சரியாக பார்த்து தேர்ந்தெடுத்துங்க, இல்லை சக்ஸஸ் ஆவீங்க. அந்த சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் தான் இந்த 45 நாள். அனைத்து விஷயமே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் போது நம்பிக்கையோடு செயல்படுங்க.